அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய பிரதமராக நம்மளுடைய மலைவாழ் மக்கள் பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக மலைவாழ் மக்களுடைய காப்பீடு மற்றும் பாதுகாப்பு நிர்ணயம் செய்து தரப்படும். அம்மக்களுக்கு மின்சார முறைப்படுத்தும் திட்டமாக அமைத்து கொடுக்கப்படும். மருத்துவமனை மற்றும் அதற்குரிய ஆம்புலன்ஸ் வசதி செய்து தரப்படும். சாலை அமைப்பு முறைப்படுத்தப்படும். பேருந்துகள் முறைப்படுத்தப்படும். கல்வி கூடங்கள் மற்றும் அந்த கல்வி கூடத்துக்குரிய பேருந்து அமைத்து தரப்படும். அம்மக்களுக்குரிய கூட்டமைப்பு, தொழில் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்துமே முறைப்படுத்தும் திட்டமாக இங்கு செயலாக்கம் செய்யப்படும். அஞ்சல் முறை முறைப்படுத்தப்பட்டு அம்மக்களுக்கான திட்டங்கள் அனைத்துமே வங்கி கடன் மற்றும் வங்கிகள் சிறு சிறு கிளைகளாக அங்கு அமைக்கப்படும். அது மட்டுமில்லை, அம்மக்களுக்குரிய அனைத்து வசதிகளும் முறைப்படுத்தும் சட்டமாக நம்மளுடைய மலைவாழ் பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்படும். குடிநீர் வசதி, அவர்களுக்கேற்ப வீடு கட்டமைப்பு அனைத்துமே ஒன்றின் பின் ஒன்றாக நம்மளுடைய மக்களுக்கான திட்டங்களாக கொண்டு வந்து அமலாக்கம் செய்யப்படும். ஆனால் இன்றைக்கும் மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதித்து கொண்டிருக்கிறது. முறையான காப்பீடு, முறையான பாதுகாப்பில்லை. அவர்களுடைய வீடுகள் கட்டமைப்பு இல்லாமல் குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை மற்றும் மருத்துவம் மற்றும் சாலை அமைப்பு இல்லாமல் நெடுந்தூரமாக பயணம் செய்யும் முறை, இதை அனைத்துமே மாற்றி அமைக்கும் முறையாக நம்மளுடைய மலைவாழ் பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தும். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இதை அனைத்துமே அனைத்து மாநிலத்திலும் இந்த திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.